யார் FRAUD? வார்த்தைய அளந்து பேசு.
sandra பண்றது எல்லாம் ஃபேக்கா தான் தெரியுது. சாரிக்கா, இதெல்லாம் ரொம்ப ஓவர். காதை பொத்திட்டு போற அளவுக்கு ஒன்னும் நடக்கல. லவ் கேம்னு சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்னு கேட்ட KAMURUDIN கிட்ட இல்ல இது லவ் கேம் தான்னு ரிப்ளை பண்ணிருக்காங்க sandra. அவங்களுக்கு தோணுன எல்லாத்தையும் பேசுறாங்க, நான் பேசுனா தாங்க மாட்றாங்க. இப்படி சாண்ட்ராவை அழவிட்டு இருக்காரு KAMURUDIN. இத பார்த்துட்டு இருந்த விக்ரம், நீங்க ரெண்டு பேரும் பேசுறது பழகுறது சாண்ட்ராக்கு மட்டும் இல்ல எங்களுக்கும் தான் பிடிக்கல, ஏன்னா நீ அடுத்து எப்ப கோவப்படுவேன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. KAMURUDIN பாரு பண்றதுக்கு ஒரு எண்டே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் பிக் பாஸுக்கு ப்ரோமோ எபிசோட்னு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள எலிமினேட் கூட பண்ண போறது கிடையாது. சோ இவங்க மேல கான்சென்ட்ரேட் பண்ணாம சாண்ட்ராவும் மத்த கண்டஸ்டன்ஸும் அவங்க கேமை பார்த்துட்டு போறது தான் பெஸ்ட். நீங்க என்ன சொல்றீங்க? இவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.